ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் வீட்டாரை வழி அனுப்பிவிட்டு யோகி நந்தன் வீட்டிற்குள் வரும்போது இருந்த இரு அறைகளில் காலியாக இருந்த அறையை தூரிகை தனக்கென தேர்வு செய்து தன் உடைகளை எல்லாம் அங்கிருந்த பீரோவில் அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்தபடியே அந்த அறைக்குள் வந்த யோகி, இந்த ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா தூரிகை என்று கேட்டான். திடுக்கிட்டு திரும்பி பார்த்தவள் அவனை கண்டதும் முகம் மலர்ந்தாள். திடீர்னு நீங்க பேசுனீங்களா, அதுதான் பயந்துட்டேன். நீ என்று ஒருமையில் அழைப்பவள் நீங்கள் என்று திருத்திக் கொண்டதில் வியப்பேதும் இல்லை. அடுக்கிக் கொண்டிருந்த துணிகளை அப்படியே விட்டுவிட்டு அவன் அருகில் வந்தவள், ரொம்ப thanks, என்னுடைய மானத்தை காப்பாத்தினதுக்கு மட்டும் இல்ல, என்னுடைய வாழ்க்கையும் சேர்த்து காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க. உன்னுடைய வாழ்க்கையை நீயே தானே காப்பாத்திக்கிட்ட உன் ஃப்ரெண்ட்ஸ் உதவியோட. இது எப்படி உங்களுக்கு தெரியும்? கிருஷ்ணா தப்பானவன்னு தெரிஞ்ச அந்த நிமிஷத்துல இருந்து நான் உன்னை ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்படிதான் தெரிய வந்தது. ஆனா கடைசி நேரத்துல உன்னுடைய மானம் பறி போகுதுன்னு சொல்லி தெரிஞ்சதும் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிருஷ்ணாவை விட்டுட்டாங்க. எஸ், அவங்க அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாங்க. நீங்க மட்டும் என் கழுத்துல தாலி கட்ட முடியாதுன்னு சொல்லி இருந்தா மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு வர்ற அவனுக்கே நான் மனைவியாகி இருக்கணும். சரி, அதை விடுங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம விஷயமா? ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காம இருந்தும் யார் யாருக்காகவோ கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். என்ன உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் ரெஸ்ட் வேணும்னு உடம்பு கேட்கும் போது கூட லீவை கேன்சல் பண்ணிட்டேன். எனக்கு உதவுன உங்களுக்கு நான் தொல்லையா மாறிடக்கூடாது பாருங்க. அப்படின்னா நான் உனக்கு தொல்லைன்னு மறைமுகமா சொல்றேன், அப்படிதானே? ஐயோ, நான் அப்படி சொல்லல. என்ன உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதே அப்படின்னு நான் சொல்லலையே. அவனை வியப்போடு பார்த்தாள் தூரிகை. என்ன உங்களுக்கு பிடிக்குமா? ஏன் பிடிக்காது? உன்ன மாதிரி அழகான ஒரு பொண்ண யாருக்கு தான் பிடிக்காது? இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் அழகே இல்லைன்னு சொன்னீங்க. கோபம் கண்ணு மறைக்கும் போது பேரழகியே கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும் அவளுக்கு அழகு இல்லைன்னு தான் தோணும். ஆனா நம்ம அமைதியா கூலா இருக்கும் போது அழகே இல்லாத யாராவது நம்ம முன்னாடி வந்து நின்னா கூட அவங்க பேரழகியா தெரிவாங்க. இப்ப எப்படி அழகே இல்லாத நான் பேரழகியா தெரியுறேன்னா? வாய் விட்டு சிரித்தவன், ரொம்ப நல்லா பேசுற. ஆவலாய் தன்னை பார்ப்பவளின் எண்ண ஓட்டத்தை அறிந்தவன், நீ பார்வைக்கு அழகிதான், ஆனா இப்பதான் உன் மனசு அழகாகி இருக்கு. சின்னவனோ பெரியவனோ யாரா இருந்தாலும் அடுத்தவங்கள மதிக்க கத்துக்கணும். மதிக்க தெரிஞ்சவங்க எல்லாருமே அழகாதான் இருப்பாங்க. சிரித்தவள்,
நீங்க கூட ரொம்ப அழகா பேசுறீங்க.
சரி, விஷயத்துக்கு வருவோம். நீங்க உங்க வீட்டுக்கு தெரியாம என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா பிரச்சனை தான், அது எனக்கு தெரியும். உங்களை சிக்கல்ல விட நான் விரும்பல. பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு வருஷத்தை ஓட்டிட்டா அப்புறமா விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிடலாம். அவளை ஆழமாக பார்த்தவன், அப்படி பல்ல கடிச்சுக்கிட்டு என் கூட ஒரு வருஷம் இந்த வீட்டுல இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இங்க இருக்க பிடிக்கலன்னா இப்பவே நான் உன்னை உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன். நம்மளை யார் கேட்க போறாங்க? இது ஒரு ஓடு வீடு, உனக்கு இது வசதியா இல்லைன்னு எனக்கு தெரியும். ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லல. நிரந்தரமா உங்க கூட வாழணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கு. ஒரு வருஷத்துல உங்க மனசு மாறாதான்ற ஏக்கத்துலதான் நான் பேசிட்டு இருக்கேன். அது புரியாம நீங்க எது ஏதோ பேசுறீங்களே. அவள் மனம் அவனுக்காக இயங்குகிறது. அவளது விழிகள் அந்த வீட்டை சுற்றி ஒரு ஓட்டம் ஓடி வந்தது. இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, நான் ரொம்ப நல்லா வச்சிருக்கேன். ஆனா மழை பெஞ்சா அங்கங்க இருக்கிற ஓட்டை வழியா தண்ணி உள்ள வந்துடும். அது கூட நம்மள பாதிக்காத வரைக்கும் அதை நம்மால ரசிக்க முடியுமே. மழையை வெளியே நின்னு ரசிக்கிறதை விட வீட்டுக்குள்ள நின்னு ரசிக்கிறது கூட ஒரு சுகம்தான். நீ சொன்ன மாதிரி நம்மள பாதிக்காத வரைக்கும் மட்டும்தான். ஓட்டை நம்ம படுத்திருக்கிற பெட்டுக்கு மேல இருந்தா என்ன பண்ணுவ? தூக்கம் போயிடும்ல. கொற்ற மழையில ஓலை குடிசை முன்னாடி இல்ல இந்த மாதிரி ஓடு வீடு முன்னாடி நின்னு கையை நீட்டி அந்த மழையை பிடிச்சு ரசிக்கிற மாதிரி கற்பனை எல்லாம் பண்ணா நல்லாதான் இருக்கும். ஆனா உண்மை ரொம்ப கொடூரமா இருக்கும். ஒழுகுற இடத்துல எல்லாம் பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுட்டு அதுல விழுற தண்ணி நம்ம முகத்துல தெறிக்கும் போது சந்தோஷம் வராது. கடவுளே, இந்த நிலைமை எப்ப மாறும் அப்படின்னு தான் நினைப்போம். அதுவும் உண்மைதான். ஆனாலும் எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த சூழல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படின்னா காலத்துக்கு இங்கேயே தங்கிட வேண்டியது தானே? கண்டிப்பா. அவன் கூறிய வேகத்தில் அவளும் பதில் கூறிவிட்டாளே தவிர அவன் கூறியதன் பொருள் அவளுக்கு விளங்கவே இல்லை. ஏதோ அவன் குறும்பு செய்கிறான் என்றுதான் அவள் நினைத்தாள். அது அவனுக்கும் புரிந்தது. அதனாலேயே அவள் தனக்கு ஒரு தொல்லை இல்லை என்று அவளுக்கு புரிய வைக்க அவன் முயற்சித்தான். அப்புறம் நான் உனக்கு தொல்லைன்னு நினைச்சேன்னா நீ உன்னுடைய லீவை கேன்சல் பண்ணிடு. அப்படி இல்ல, இந்த வீடு உனக்கு பாதுகாப்பாதான் இருக்கு, உடம்புக்கும் மனசுக்கும் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ லீவை கேன்சல் பண்ண வேண்டாம். இப்ப கூட எனக்காக நீ உன் முடிவை மாத்திக்கணும்ன்ற அவசியம் இல்ல. உனக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணு. சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் ஏதாவது லைட்டா சமைச்சிடுறேன். சமைக்க கூட தெரியுமா? 5000த்துல வாழ்க்கையை ஓட்டணும்னா சமையலை கத்துக்கிட்டு தானே ஆகணும். ஓ சாரி, நம்ம அதை பத்தி பேசலையே. எதை பத்தி? இந்த வீட்டுக்கு நீங்க எவ்வளவு வாடகை கொடுக்குறீங்க? 2000. ஓகே, நான் சம்பளம் கிடைச்சதும் மாசம் மாசம் வீட்டு வாடகை கொடுத்துடுறேன். அப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நானே வாங்கி போட்டுடுறேன். எனக்கு சமைக்க எல்லாம் தெரியாது, நான் மெதுவா சமையலை கத்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தே சமையலை முடிச்சுட்டு ஒன்னாவே ஆபீஸ் போய் வரலாம்.
என்ன கிண்டல் பண்றியா? கிண்டலா? அப்படியெல்லாம் இல்லையே. கையால் ஆகாதவன்னு குத்தி காட்டுறியா? ஐயோ, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. அப்புறம் என்ன, 2000 ரூபாய் வாடகை கொடுத்துடுறேன், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போட்டுடுறேன்னு சொல்ற. இல்ல, 5000 ரூபாயில நம்ம ரெண்டு பேரால எப்படி வீட்டை ஓட்ட முடியும்? கண்டிப்பா முடியாதுதான். அதனாலதான் என்னால அந்த சின்ன உதவியை நான் பண்றேன்னு சொன்னேன். என்னை நம்பி வந்த பொண்ண அவ என் கூட இருக்கிற வரைக்கும் அவளை நானே பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு நீ சேரதா சொன்ன அந்த சின்ன உதவிய உன்னுடைய பேர்ல பேங்க்ல போட்டு வை, நாளைக்கு உதவும். யாருக்கு? நமக்கு தான். அவனது அந்த வார்த்தை அவள் மனதை தொட்டது. அவள் இப்போதுதான் அவனை ஆழமாக பார்க்கிறாள். தன்னை பார்க்கும் பார்வையில் கூட ஏதோ ஒரு மாற்றம். வார்த்தைகளில் காதல் மணம் வீசுகிறதா என்ன? இன்று வரை அவன் விழிகளில் தரிசிக்காத ஒரு அன்பை, இல்லை இல்லை, காதலை அவள் தரிசிக்கிறாள். திடீர்னு ஒருத்தருக்கு காதல் வந்துடுமா என்ன? அவளால் நம்ப முடியவில்லை. அவன் மெல்லிய ஒரு புன்னகையோடு அங்கிருந்து நகர முயல, நீங்க இப்ப சமைக்க போறீங்களா? ஆமா. ஏன் வேண்டாமா? ஐயோ இல்ல, கொலை பசி. ஆனா நீங்க சமைக்க வேண்டாம். எதிர்பாராத கல்யாணமே ஆனாலும் இன்னைக்கு இந்த நாள் எனக்கு ஸ்பெஷல் தான். என் வாழ்க்கையை நீங்க காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க தப்பான ஒருத்தன் கையில இருந்து. அதனாலேயே உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரீட் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நம்ம வெளியே போய் சாப்பிடலாமா? அவள் காதில் அணிந்திருக்கும் பெரிய ஜிமிக்கி அவள் தலையசைவோடு சேர்ந்து அசைகிறது. அவள் சூடியிருக்கும் மல்லிகை ஏனோ அவன் மனதை அவளிடம் ஈர்த்து செல்கிறது. அவன் மனதில் உறங்கும் மிருகம் விழித்துக் கொண்டதா என்ன? அவள் அழகை புசிக்க அது அவனை தூண்டுகிறது. அவள் கட்டியிருக்கும் பட்டு சேலை கசங்காமல் அதற்கு விடுப்பு கொடுத்து அனுப்பிவிட்டு அவள் அழகை புசிக்க அந்த மிருகம் அவனை தூண்டுகிறது. என் மனதில் இருக்கும் காதல் உன் மனதிலும் இருந்திருந்தால் என் அன்பு மங்கையே, என் மஞ்சத்திலும் என் நெஞ்சத்திலும் உனக்கு இடம் அளித்திருப்பேன். உன்னை அடித்துதான் முதன் முறை அன்று உன்னை தொட்டது என் கரம். நீ இன்னொருவனுக்கு சொந்தமாக போகிறாய் என்று அறியாமல் இருந்திருந்தால் அந்த ரயில் பயணத்திலேயே நீ என் காதலியாகி இருப்பாய். அடித்த கரமே உன்னை அணைத்து என் காதலை உன்னிடம் கூறியிருக்கும். அன்றே நம் வாழ்க்கையில் வில்லனாக நுழைந்துவிட்ட கிருஷ்ணாவை இன்று வெளியேற்றிவிட்டாலும் உன் மனம் என்னவென்று அறியாது எப்படி உன்னை நெருங்குவேன்? எப்படி உன்னிடம் என் காதலை கூறுவேன்? தான் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல் தன்னையே இமைக்காமல் பார்ப்பவனின் விழிகள் தன்னை அணு அணுவாக ரசிப்பதை அவள் கண்டாள். அவன் விழிகள் அவள் கண்களிலிருந்தே கீழே இறங்கி அவளது செவ்விதழை ரசிக்கிறது. அது அங்கிருந்தும் கீழே இறங்கி சங்கு போன்ற அவள் கழுத்துக்கு வந்துவிட்டது. முதன் முறை தன்னை ரசிக்கும் ஒரு ஆணை அவள் ரசிக்கிறாள். அவன் தன்னை ரசிப்பதை அவள் ரசிப்பது மட்டுமல்ல, அதை விரும்பவும் செய்கிறாள். கழுத்து வரை வந்த அவனது விழிகள் இன்னும் கீழே இறங்கினால் கூட அவன் முன் அவள் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்று விடுவாள். ஆனால் அவளுக்கு ஏமாற்றத்தை அளித்து அவனது விழிகள் அவள் சங்கு போன்ற அந்த கழுத்தில் அப்படியே நிலைத்து மெதுவாக மேல் எழும்பி அவள் விழிகளை தொட்டு நின்றது.
ஏனோ அவள் முகத்தில் ஒரு ஏமாற்றம். அதை அவனும் தரிசிக்கவே செய்தான். அதன் பொருள் அவனுக்கு புரியவில்லை என்றாலும் அவளுக்கும் தன் மீது ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கிறது என்பதை அந்த நொடி அவன் புரிந்து கொண்டான். ஓகே, நீ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ட்ரீட் கொடுக்கறதா சொல்ற, வேண்டான்னு சொல்லி உன்னை ஏமாத்த விரும்பல. போலாம். போலாமா? போலாம். சரி போலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது. அவளை ஏற இறங்க பார்த்தவன் இந்த கோலத்திலேயா? தன்னை ஒரு முறை பார்த்து கொண்டவள் தலையில் ஒரு தட்டு தட்டினாள். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். அவன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். 5 நிமிடத்தில் அவன் முன் வந்து நிற்பவள் பட்டு சேலையில் தான் இப்போதும் இருக்கிறாள். ஆனால் அவள் கழுத்தில் இப்போது அவன் கட்டிய தாலி மட்டுமே தொங்குகிறது. அது அவனை ஏதோ செய்தது. இவள் உனக்கு சொந்தம் என்று அவன் மனதிற்குள் இருந்து யாரோ உரக்க கூறுகிறார்கள். ஆசையாய் அவன் விழிகள் அவள் மேனியில் மேய அவள் மனம் தோகை மயிலாகி நடனமாடியது. அவனது விழிகளுக்கு தடை போட அவளுக்கு விருப்பமில்லை என்றாலும் போலாமா என்று கேட்டாள். இப்படியே வா. ஆமா, நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டேனே. அப்ப இந்த பட்டு புடவை? அவனது அந்த வார்த்தை அவளை ஒரு நொடி பதற வைத்தது.
என்ன கூறுகிறான்? பட்டுப்புடவையை கழற்றி வைக்க வேண்டுமா?
என்ன சொன்னீங்க? அவள் அதை தவறாக புரிந்து கொண்டாள் என்பது அப்போதுதான் அவனுக்கு உரைத்தது. அப்படி இல்ல, ஏதாவது சுடிதார் போட்டுக்கலாமே. சுடிதாரா? சரி ஓகே, 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அறைக்குள் சென்று 5 நிமிடத்தில் திரும்பியவள் இப்போது சுடிதார் அணிந்திருக்கிறாள். நாம இங்கிருந்து எப்படி ஹோட்டலுக்கு போறோம்? தன் கழுத்தில் கிடக்கும் செயினை தொட்டு பார்த்தவன், இங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிடலாம், திரும்பி வரும்போது பைக்ல வரலாம். பைக்கா? பைக் எங்கிருந்து கிடைக்கும்? இந்த செயின் அடகு வச்சுட்டு பைக் வாங்கிக்கலாம், வரும்போது பைக்ல வந்துடலாம். நீங்க சைக்கிள்ல தானே ஆபீஸ் போய் வருவீங்க. 5000த்துல குடும்பத்தை ஓட்டணும். பைக் வாங்கினா பெட்ரோல் போட வேண்டாமா? என்கிட்ட இருந்து 5 காசு கூட வாங்கவும் மாட்டீங்க. அப்புறம் எப்படி வாழ்க்கையை ஓட்டுறதா? அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், அது என்னுடைய பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன். நம்ம வாழ்க்கை தரத்தை உனக்காக உயர்த்த போறேன். அவனது அந்த வார்த்தை அவளை ஏதோ செய்தது. அவனுக்கு தன்னை பிடித்திருக்கிறதா? அவன் தன்னை காதலிக்கிறானா? சந்தேக பார்வையோடு அவனை துளைத்தாள். இன்டைரக்டா நம்ம ஒன்னா வாழலாம்னு சொல்றேன், அது கூட புரியலையா உனக்கு? அவள் தன்னை புரிந்து கொள்ள மாட்டாளா என்ற ஏக்கம் அவன் மனதில். அவனை அவளுக்கு புரியவே செய்கிறது. ஆனாலும் தான் தவறாக புரிந்து கொள்கிறோமோ என்ற பயத்தில் அவனுக்கு தன்னை பிடித்திருந்தால் அவன் அதை வெளிப்படையாக கூறட்டும் என்று நினைத்தவள், ஓகே, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணலாம். இருவரும் கிளம்பிவிட்டனர். பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.